அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பில் ஆறாவது இயல் பார்த்துடலாம், நிகழ்கலை அப்படிங்கிற டாப்பிக்கு. ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்கலை. நிகழ்கலைன்னா என்னது? சிற்றூர் மக்களினுடைய வாழ்வியலில் பிரித்து பார்க்க முடியாத ஒரு கூறு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிகழ்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கரகாட்டம். ஸோ கரகாட்டம்னா என்னப்பா? கரகம் அப்படின்னு அழைப்பாங்க. இது வந்து நம்ம சின்ன வயசுலேயே பார்த்துருப்போம், சரிட்டா? ஸோ ஒரு கரகாட்டம் செம்பு பாத் பாத்திரம் அல்லது செ செம்பு இருக்கும். அதுக்குள்ளே என்ன செய்வாங்க, மூங்கில் குச்சியில் ஒரு கிளி பொம்மையை வச்சு ஸோ அதை சுற்றி அலங்கரித்து ஆடக்கூடிய ஆட்டம் தான் வந்து என்னது, கரகாட்டம் அப்படின்னு தெரியும். ஸோ இதில் ஒன்வேர்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கருவிகள் தான். ஸோ நையாண்டி மேளம், ரைட்டா? ஸோ நாகசுரம், தவிலு, பம்பை. ஸோ இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா நைனா. நம்மளுடைய நைனா வந்து என்ன சொல்லுவார், மகனே கரகாட்டம் பார்த்தா தப்புடா அப்படின்னு சொல்லுவார், ரைட்டா? ஸோ அப்போ நையாண்டி நை, நா நாகசுரம், தவில் தா தப்பு அப்படிங்கிற தவில் வருதா? ஸோ தப்பு அப்படின்னா பம்பை. இதை மட்டும் நல்லா பார்த்துக்கணும், ரைட்டா? ஸோ ஆண் பெண் ரெண்டு பேருமே ஆடுவாங்க. ஆண் பெண் ரெண்டு பேரும் வேடமிட்டு ஆடுவாங்க, சரியா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீரற வரியா கரகத்து அப்படின்னா புறநானூருடைய முறைப்பாட்டு, ரைட்டா? ஸோ நம்ம அந்த காலத்துலலாம் நீர் பிடிக்கிறதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா வெளியே தான் போய் த தண்ணியெலாம் பிடிச்சிட்டு வருவோம். அப்படிங்கிற புறநானூருடைய முதல் பாட்டு வந்து என்ன கேட்டிங்கன்னா நீரற வரியா கரகத்து அப்படிங்கிறது. சிலப்பதிகாரத்தில் மாதவி வந்து என்ன செய்கிறாங்கன்னா பதினோரு வகை கூத்து, சரியா? சிலப்பதிகாரத்தில் கணவனுக்கு க சாரி கோவலனுக்கு கண்ணகி ஒரு மனைவி, மாதவி ஒரு மனைவி. ஸோ அப்போது ரெண்டு வகையான மனைவிகள். அதனால் பதினோரு வகை கூத்து. அந்த பதினோரு வகை கூத்துல குடக்கூத்து அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதான் எனது கரகாட்டத்துக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லுதாங்க. ஸோ இது சவுத்து ஸ்டேட்டு. ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி இங்கெல்லாம் வந்து நல்லா ஆடுதுங்கிறாங்க. ஸோ மயிலாட்டம் இந்த வட்டம் குரூப் டூ கொஸ்டின். ஸோ மயில் போல் ஆடுவாங்க. இதில் முக்கியமான ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா மனை. இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, ஏய் ஊரில் மனை வாங்கிட்டியால அப்படின்னு கேட்பாங்க நம்ம ஊர்லலாம். ஸோ மனை அப்படின்னு நான் வச்சுக்கிட்டேன்னா அப்போ நையாண்டி மேளம் மட்டும் இது செய்ப்பாங்க. இதுக்காக ஆடப்படக்கூடியதான் என்னது, இந்த மயிலாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரகாட்டத்தின் துணையாட்டமாக ஆடப்படக்கூடிய ஆட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா மயிலாட்டம். ஸோ இதில் ஒன்பது வகையான ஆடல்கள் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்த்துக்கோங்க. ஒரு மயிலை வச்சு அப்படியே ஒரு ஷார்ட்கட்டாக போட்டுக்கலாம். காவடி ஆட்டம். அதில் கா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரம் தூங்கும் பாரம் தூங்கக்கூடிய ஒரு கோலுக்கு பேர் தான் கா அப்படிங்கிறாங்க, ரைட்டா? ஸோ கா அப்படின்னா காடு, காட்டு ஃபுல்லாகவே என்ன இருக்கும், பாரம் தாங்கக்கூடிய கம்பு நிறைய கிடைக்கும் அப்படின்னு தான் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு முனைகளையும் சமமான எடையை வச்சுக்கிடுவாங்க. காவடி ஆட்டம்னு சொல்லுவாங்க, ரைட்டா? ஸோ ஒரு சதுர பலகையை வச்சு என்ன செய்வாங்க, மூங்கில் குச்சிகளை வச்சு இப்படி வளைச்சி அதில் வந்து என்ன செய்வாங்க, பட்டு துணி, கண்ணாடி, மயில் தோகை எல்லாத்தையும் அலங்கரித்து ஆடுவாங்க. ஸோ இதான் வந்து ஜென்ரலான காவடியில் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு அஞ்சு வகையான காவடிகள் இருக்கும், சரியா? ஸோ அதுக்கு என்ன ஷார்ட்கட்னா ஒரு தேரை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டிங்கன்னா போதும். அந்த தேரை மைண்டில் வச்சுட்டாலே நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த அஞ்சு வகையான இதை இதையும் நான் வச்சுக்கலாம். ஸோ முதல்ல பாருங்கள் தேர் காவடி. ஸோ அடுத்து இந்த தேரில் வந்து ப கண்டிப்பாக என்ன இருக்கும், மயில் இருக்கும். அதனால் பறவை காவடி. ஸோ பறவை, அது ம மயிலுக்கு கீழே என்ன இருக்கும், நாகப்பாம்பு வீடு வந்து நிற்கும். அதனால் சர்ப்ப காவடி.
ஸோ பூக்களால் அலங்கரிப்பட்டிருக்கும், அதனால் பூக்காவடி. ஸோ மச்சக்காவடி, நல்ல மச்சக்கால கணக்காக இருக்கக்கூடிய பையங்க அந்த தேரை தள்ளுவாங்க, அவ்வளோதான். இந்த அஞ்சையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இன்னும் இலங்கை மற்றும் சிங்கப்பூர் இந்த மாதிரி மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகளில் இது ஆடப்பட்டு வருது. ஸோ ஒயிலாட்டம்னாலே ஒயின் ஷாப் ஞாபகம் வச்சுக்கணும். ஒயின் ஷாப்னாலே என்ன செய்வாங்க, எல்லோரும் ஒன்று ஒன்று போல் துணி போட்டு வந்துடுவாங்க ஒயின் ஷாப் கடைக்கு அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ அவங்க துணி எங்கெல்லாம் கட்டியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தலையில் கட்டியிருப்பாங்க. ஸோ ஏன்னா நம்ம யாருமே தெரியக்கூடாது இல்லையா, அதனால் முகமுடி மாதிரி கட்டியிருப்பாங்க. முண்டாசு போல் கட்டி காலில் ஒரு சலங்கை அணிஞ்சு ஆடக்கூடிய ஆட்டம் தான் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது. ஸோ அந்த காலத்தில் ஆண்கள் மட்டும்தான் ஆடினாங்க, இந்த காலத்தில் பெண்களும் ஒயின் ஷாப் போக ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? ஸோ அதனால் பாருங்கள், ஒயிலாட்டத்திற்கு பெரும்பாலும் ஆண்கள் ஆடுவது தான் வழக்கத்தில் இருந்துச்சு. அதனால் என்னது இப்போ பெண்களும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ ரெண்டு வருஷம் போட்டிருப்பாங்க ஒயின் ஷாப்பில். ஒன்று வந்து வயது கம்மியானவர்கள், இன்னொரு வயது அதிகமானவர்கள் அப்படின்ட்டு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா தண்ணி அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன செய்வாங்க, உணர்ச்சிக்கு ஏற்றாப்புல அவங்க சந்தம் இருக்கும், சந்தத்திற்கு ஏற்றாப்புல அவங்க இசை இருக்கும், மாறி மாறி வரும். கம்பீரத்துடன் ஆடுதல். சரக்கு அடித்தவங்களை பார்த்துட்டிங்கன்னா கம்பீரமாக இருக்கிறது தனிச்சிறப்பாக இருக்கும் வீடியோஸ். ஸோ அடுத்து பாருங்கள், இதுக்கு என்னென்ன கருவிகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, ஸோ ஒயின் ஷாப்பில் லைனில் நிற்க முடியாமல் என்ன செய்வாங்க, ஒருத்தன் தோளில் தவ்வி என்ன செய்வாங்க, போய் சரக்கு வாங்குவாங்க அப்படின்னு நான் வச்சுக்கணும். தாண்டி போய் வாங்குவாங்க. அப்போ தோலக் அப்படிங்கிறது என்னதுன்னு தெரியுதா? தோலக் தோளால் கட்டப்பட்ட குடம் அப்படிங்கிறது தோலை பிடிச்சி அப்போ தாவி போகிறான், தவில் அப்படின்னு தவில் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ சிங்கி தப்பு அப்படிங்கிறது என்னென்னா, ஸோ இதெல்லாம் தப்பு தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க ரைட்டா? இதுதான் உங்களுக்கான ஷார்ட்கட்டு. அடுத்து தேவராட்டம். ஸோ தேவராட்டம்ங்கிறது என்னது, ஒரு வழிபாட்டு கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தேவராட்டத்தில் தேவதந்துபி அப்படிங்கிற ஒரு கருவி யூஸ் பண்ணாங்க. ஸோ இதுக்கு இதுவும் இந்த குரூப் டூ கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இதனுடைய மீனிங் என்னென்னா உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்டா? ஸோ தேவராட்டத்துக்கு இசைக்கருவியாக இருக்குது. இது ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க, ரைட்டா? பெண்கள் மட்டும், பெண்கள் ஆடவே மாட்டாங்க அந்த கலையை. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த மேக்கப் எளிய ஒப்பனையோடு ஆடுவாங்க. இவ்வாட்டத்தில் பெரும்பாலும் எட்டுலேருந்து பதிமூணு பேர் இருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்டா? ஸோ எட்டுலேருந்து பதிமூணு பேர் இருப்பாங்க. ஸோ இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா டி, அப்போ தேவராட்டத்துக்கு டி தான் வரும், டிஇவிஏஆர் தேவர் அப்படின்னு வருதா? ஸோ அப்போ இந்த டியை நான் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். டியில் ஒன்று ப்ளஸ் மூணு எவ்வளவு, நாலு. அப்போ பதிமூணு வந்துடுதா? இந்த நாலு இன்று ரெண்டு எட்டு. அப்போ எட்டுலேருந்து பதிமூணு பேர் ஆடுவாங்க அப்படிங்கிறத நான் வச்சுக்கணும். தேவராட்டம் வந்து சடங்கு சார்பாக ஆடப்படுகிறது. தேவராட்டம் ஒன்றே ஆடப்பட்டு வருகிறவை தான் எனது சேவை ஆட்டம் அப்படிம்பாங்க. ஸோ சேவை ஆட்டம்ங்கிறது என்னென்னா சேமங்கலம் அப்படிங்கிற இசைக்கருவி இருக்கும். இதில் இத்தனை பேர் தான் ஆடணுங்கிற ஒரு நிகழ்களை வந்து கிடையாது, ரைட்டா? இசை சார்பு கலை வழிபாட்டு கலையாக ஆடுதாங்க, அவ்வளோதான். ஸோ பொய்க்கால் குதிரை ஆட்டம்னா போலச்செய்தல் அப்படிங்கிற மரபின் மூலமாக வந்ததான் இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம். இது வந்து தஞ்சாவூரில் மராட்டியர் காலத்தில் முதல் முதலாக வந்துச்சு அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை புரவி ஆட்டம், புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் அப்படின்னு அழைக்கிறாங்க. தஞ்சைக்கு மராட்டியர் காலத்தில் வந்திருக்கு. கலைஞர்கள் தங்கள் கால்களை மறைக்கும் விதத்திற்கு துணியை கட்டிட்டு என்ன செய்வாங்க, ஆடுவாங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பொய், பொய்னால என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு அப்படின்னு நான் வச்சுக்கணும், ரைட்டா? ஸோ பொய்னா நைனான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நைனா நிறையா பொய் சொல்லுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நைனா நிறையா பொய் சொல்லுவார். அப்போ நைனா நையாண்டி, நானா நாகசுரம். ஸோ இந்த இதுக்கு ராஜஸ்தானில் எப்படி பேருனா கட்சி கொடி. ஒரு ராஜா இருந்தால் அவருக்குன்னு ஒரு கட்சி கொடி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். கேரளத்தில் குதிரைக்களி, கதகளி, அதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா முடிஞ்சுது. ஸோ அடுத்து தப்பு ஆட்டம். தப்புனா என்னது? தப் தப் அப்படின்னு ஒலிக்குது இல்லையா, அதனால தான் இதுக்கு என்னது தப்பாட்டம் அப்படின்னு பேர் வந்துச்சான். ஸோ கோயில் விழா இது எங்கெங்கே நிகழ்த்தாங்க, இது ரொம்ப முக்கியம் ரைட்டா. ஸோ கோயில் திருவிழா, திருமணம், இறப்பு, விழிப்புணர்வு முகாம், விளம்பர நிகழ்ச்சி, ஐந்து இதில் நடக்கும். ஸோ தக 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 தகன்னு மின்னுறாண்டா அப்படின்னா ஏய் என் புகழ் பார்த்தாண்டா இவன் நூறுரூவா விட்றா அப்படிம்பாங்க. அப்போ தக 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 தந்தக தகந்தக பதலை திமிலை தட்டி தம்பட்டமும் பெருகு அப்படின்னா திருப்புகழ் அப்படின்னு நான் வச்சுக்கணும் ரைட்டா. ம் திருப்புகழ் என்ன யார்? அருணகிரிநாதர் ரைட்டா. அருணாச்சல மலை, அருணாச்சலனை கிரியில் போய் கும்பிட்டோம்னா நமக்கு புகழ் தான் ரைட்டா. அப்போ அருணகிரிநாதர்னா திருப்புகழ் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ ஒன்றை சொல்லுவதற்கென்றே அழைக்கப்பட்ட கருவி தான் என்னன்னு கேட்டிங்கன்னா பறை அப்படின்னு அர்த்தம். ஸோ தொல்காப்பியம் குறிப்பிடும் கற்பொருளில் இந்த பறை வந்து இருக்குது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக தப்பாட்டம் ஆடக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேரும் ஆடுவாங்க, வட்டமாக இருந்து ஆடுவாங்க, ரெண்டு வரிசையாக நின்று ஆடுவாங்க, எதிர் எதிர் திசையில் நின்று ஆடுவாங்க, குதித்து ஆடுதல், உட்கார்ந்து ஆடுதல், ஏகப்பட்ட ஆட்டம் இருக்குப்பா ரைட்டா. ஸோ புலியாட்டம். புலியாட்டம்னாலே என்னது? இது உண்மையான புலியா? இல்லை, இது வந்து பொய் புலி அப்படின்னு நான் வச்சுக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவுமே இதில் தேவையில்லை. ஸோ இதுக்கு என்ன வகையான இசைக்கருவி மட்டும் யூஸ் பண்ணுவாங்க அதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டால் போதும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த வகையான இசைக்கருவி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரே நிமிஷம். ஓ ஸோ இங்கே இருக்குது தப்பு ரைட்டா. ஸோ புலி எனக்கா ஆசை வேஷம் போட்டு ஆடுறது வந்து தப்பு தப்பாக ஆடுவாங்க. புலி இப்படி நிற்குமா? இந்த படத்துலேயே பாருங்களேன், புலி இப்படி நிற்குமா? நிற்காது சரியா. அதனால் தப்பு தப்பாக ஆடுறாங்க. அதனால் புலி ஆட்டம்னா தப்பு, அவ்வளோ. அதை மட்டும் தெரிஞ்சால் போதும். தெருக்கூத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்ட வரங்களை தான் தெருக்கூத்து. இது நிகழ்த்தப்பட்ட இடத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பெயர் வந்து வந்தது ரைட்டா. ஸோ கூத்து வந்து இசையுடன் கூடிய உடல் அசைவோட தொடர்புடையது அப்படின்னு நான் வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், திறந்தவெளி ஆடுகளமாக ஆடை அணிகலன்களோடு ஒப்படை வெளியிடப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன செஞ்சது? களத்து மேடுகள், இந்த வயல்வெளி இங்கெல்லாம் நிகழ்த்தப்பட்டது. தெருச்சந்திப்புகளில் எழுதப்பட்டது. கோயில் சார்ந்த கலையாக இருந்தது. திரௌபதி அம்மன் வழிபாடு இருக்கு இல்லையா, அது எல்லாமே என்னது? இதான் இங்கே இந்த உள்ள வழிபாடு அப்படிம்பாங்க. ஸோ கூத்துப்பட்டறை அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் யார்? நா முத்துசாமி அப்படிங்கிறவர். ஸோ கலை ஞாயிறு. ஸோ நம்ம ஞாயிற்றுக்கிழமான சினிமாவுக்கு போகிறோமா, அதுக்கு காரணம் யாருன்னா இவர் தான். அதான் கலை ஞாயிறு அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ நாடகக்கலையை மீட்டெடுப்பதே என்னோடய குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ பழைய காலத்தினுடைய நாடகம் இருக்கு இல்லையா, அதில் தற்கால இசை மரபு, அந்த ஒப்பனை இதெல்லாம் எடுத்து ஒரு புதிய மரபை உருவாக்குனார். இவருடைய நாடகம் வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் வெள் வெளிநாடுகள்லேயும் வந்து இருக்குது. சமூக அரசியல் மாற்றங்கள் பற்றி இதை பேசுது ரைட்டா. ஸோ தாமரை திருவிருதை இவருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க.
அடுத்து பாருங்கள், பாருங்கள், தெருக்கூத்து வேளாண்மை செய்வோம் கலையாக மாறுது. அது அர்ஜுனன் தபசு அப்படின்னா என்னது? மழை வேண்டி, ரைட்டா? அதுதான் முக்கியமான பாயிண்ட். மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருக்கக்கூடியது. கூத்து கலைஞர், கூத்தை கற்றுக் கொடுப்போர் ஆகியோரின் அடிப்படையிலும் காலமிட எல்லாத்திலும் மாறுபடுது. தற்பொழுது வந்து எனது ஒரு செப்பமான கதகளி போன்ற ஒரு செவ்வியலாக வடிவமாக இதை மாற்ற ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தோல்பாவை கூத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ தோலால் செய்து வெட்டப்பட்ட சின்ன சின்ன படம், நம்ம அந்த முகுந்தா முகுந்தா அந்த பாட்டு கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த படம் தான் தோற்பாவை கூத்து. இதில் ஒன்வேர்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். பாவை குறித்த செய்திகள் வந்து சங்க காலத்திலிருந்தே பதினெட்டாம் நூற்றாண்டு வரையான காலங்களில் வந்திருக்கு. இதில் திருக்குறளில் வந்து என்னென்னா மரப்பாவை கூத்து. திருக்குறள் வந்து எதில் எழுதுனாங்க? ஓலைச்சுவடி. ஓலைச்சுவடினா என்னது? மரம். அப்போ மரப்பாவை கூத்தில் திருக்குறள் இருக்குது. திருவாசகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பட்டினத்தார் பாடல். ஸோ பாட்டி பக்கம் போனாலே பாக்கு வாடை அடிக்கி வாசனை, அப்போ திருவாசகம் அப்படின்னு நான் வச்சுக்கலாமா? ஸோ தோல்பாவை கூத்த பாட்டி தோல் எப்படி இருக்கும்? வாடி போயிருக்கும். திருவாசகம். ஊர் ஊராக சின்ன நிகழ்த்தப்படக்கூடிய கூட்டாக இருந்தது. பொம்மலாட்டம், கையுறை பாவை கூத்து, பொம்மலாட்டம்னு மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ தான். அடுத்து பாருங்கள், ராஜராஜ சோழன். ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும். ராஜராஜ சோழன் பாட்டு எத்தனை நிமிஷம்? அஞ்சு நிமிஷம் படிக்கும். அதனால் ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாட்டில் ராஜராஜ சோழன் தெருங்கிறது எங்கே இருக்குது? மலேசியா தலைநகருடைய கோலாலம்பூரில் இருக்குது. ரைட்டா? ஸோ இவ்வளோ தான் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பூத்தொடுத்தல். பூத்தொடுத்தல்னா யாருப்பா? இந்த பொண்ணு ஏன்ப்பா இப்படி உம்முன்னு இருக்குது? இந்த பூ தொடுக்குது, இந்த பொண்ணு உம்முன்னு இருக்குது, ஏன்? அதான் உமா உமா மகேஸ்வரி அந்த பொண்ணு. ரைட்டா? ஏன் உம்முன்னு இருக்காங்க? அந்த பொண்ணுக்கு ஊர் மதுரைப்பா, ஆனால் கட்டி கொடுத்தது எங்கே? தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில். இந்த பொண்ணை பார்த்தா எனது ஆண்டிப்பட்டி கனவா காத்துங்கிற பாட்டை எடுத்தாங்க. சரியா? ஸோ ஏன் அப்படின்னா இந்த பொண்ணுக்கு ஆசை எவ்வளவு, நட்சத்திரங்களுக்கு நடுவே நம்ம பெரும்பொழுது கழிக்கணும் அப்படின்னாங்க. ஆனால் கல்பாவை எனக்கு கற்பாவை உள்ளிட்ட கவிதை தொகுதிகள் இங்கே வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா இந்த பூ கட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பூ வச்சு தான் இது. அந்த பூவோட தண்டு வந்து ஒரு பெரிய மேலே உள்ள பூ பகுதியை வந்து தாங்கிட்டு இருக்கு. அதை நம்ம கெட்டணும்னு நினைக்கும் பொழுது தரலை கொஞ்சம் நல்லா இழுக்கி பிடிஞ்சா கழுத்து ஒடிஞ்சிருமோ, தளர பிடிஞ்சா அந்த பூ கீழே விழுந்து இதாயிருமோ, ஸோ நாளைக்கு இந்த பூ செத்து போயிடும், ஆனாலும் தான் சாவது தெரிஞ்சும் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி கவிதைகள் எழுதியிருக்காங்க. சரியா? ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். ஸோ சிற்றிலக்கியங்களின் ஜாம்பவான் குருமர குருபரர். ரைட்டா? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் எஸ் எஸ் குமரகுருபரர் அப்படின்னு நான் வச்சுக்கணும். சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி அம்மையார் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு மகனாக பிறந்தவர் தான் குமரகுருபரர். ஸோ குமரகுருபரர் பொறுத்த வரைக்கும் இந்த சிற்றிலக்கியங்களுடைய ஜாம்பவான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறையா சிற்றிலக்கியங்கள் எழுதியிருக்காரு. ஸோ இதில் பாருங்கள், ஆட ஆட ஆடன்னு வரும். இதான் உங்களுக்கு இதுக்கு ஷார்ட்கட்டு. பாருங்கள், இந்த ஆட ஆட ஆடன்னு வந்தாலே என்னதான் நமக்கு இந்த பாட்டு அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ செங்கீரை பருவம், இந்த பண்டி அப்படின்னா பாருங்கள், ஸோ பண்டி அப்படின்னா வயிறு. நம்மகிட்ட ஃபண்டு இருந்தால் தான் நம்ம வயிறு நும்பும். அதனால் ஃபண்டி அப்படின்னு வச்சுக்கணும். அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற அப்படின்னு அர்த்தம். ரைட்டா? அசும்பியனா ஒளி வீசுகிற. முச்சி அப்படின்னா தலை உச்சி, கொண்டை அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ இந்த பாடலின் பொருள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ இங்கே வாங்க, இலக்கண குறிப்பு பாருங்கள். குண்டலமும் காதும் உம் உம்முன்னு முடிஞ்சிருக்கா, அதனால் இது எண்ணுமை. உம் வெளிப்பட்டு நிற்கிறதுனால எண்ணுமைங்கிறோம். ஆடுக, கா, இய, இயல், அர் இது எல்லாமே என்னது வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ பதிந்து இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதான், விட்டுருங்க. ஸோ இங்கே வாங்க, செங்கீரை பருவம்னா எந்த மந்த்து? அஞ்சுலேருந்து ஆறு மந்த்து. ஸோ நம்ம டிப்ளமோ படித்தோம்னா செம், ஒரு செம்ங்கிறது ரெண்டு, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு செம் இருக்கும். மொத்தம் மூணு வருஷம் ஆறு செம்மு. அதனால் செங்கீரை பருவம்னா ஐந்துலேருந்து ஆறு அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ காலில் அணிவது அப்படின்னா சிலம்பு, கிண்கிணி. காலில் ஏதாட்டும் சிக்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஸோ இப்போ சிக்கி அப்படின்னு வச்சுக்கணும். அப்போ சிலம்பு, கிண்கிணி ரெண்டும் காலில் இருக்கும். இடையில அருணாக்கயிறு கட்டியிருப்போம், த நெத்தி சுட்டி. ஸோ காதில் அணிவது குண்டலம், குலை. காதில் ஏதாட்டும் குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கூ கூ அதை ஞாபகம் வச்சுருந்தா போதும். குண்டலம், குலை. சூழி அப்படின்னா தலையில் அணிவது சூழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ரைட்டா? தலைக்கு குழி அப்படிம்பாங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குமரகுருபரை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், பிள்ளை தமிழ்னாலும் தெரியும். தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அதில் பிள்ளை யாரை நினச்சி பாடுறாங்கன்னா இறைவனையோ தலைவரையோ அரசனையோ குழந்தையா பாவிச்சு பாடக்கூடிய பாட்டு தான் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பிள்ளை தமிழ். பிள்ளை தமிழில் மொத்தம் பத்து பருவங்கள். அதில் எல்லாம் தெரியும். காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, ஸோ சிற்றில், சிறுவரை, சிறுதேர், இந்த மூணு வந்து எதில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும், பெண்பால் பிள்ளை தமிழுக்குன்னா கலங்கு அம்மானை ஊசல். ஸோ இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா களங்கம் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ களங்கம், பெண் வந்து களங்கம் இல்லாமல் இருக்கணும். அப்போ களை களை வந்துருச்சா, அம் வந்துருச்சா, ஸோ ஊசல். அப்படி இருந்தாங்கன்னா ஊஞ்சல் வச்சு தாளாட்டுவாங்க அப்படிங்கிறதான் ஷார்ட்கட்டு. களங்கம் இல்லாமல் இருக்கணும். காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, முத்தமருகை, அம்புலி இதெல்லாமே என்னது காமனானது. ஸோ இவருக்கு என்னென்ன மொழிகள்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்துஸ்தானி, வடமொழி இதெல்லாமே தெரியும். ரைட்டா? ஸோ குமரகுருபரனாலே குமரன், குமரனாலே முருகன் ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அப்போ முருகனாலே இந்து கடவுள், அதனால இந்துஸ்தானி இவருக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ பதினேழாம் நூற்றாண்டு எஸ்எஸ் குமரகுருபரனா அப்போ எஸ்னா செவன்டீன் அப்படின்னு வச்சுக்கோங்க, பதினேழாம் நூற்றாண்டு. அதுபோக இவர் என்னது கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை க மதுரை கலம்பகம், மதுரைக்கு கிளம்புறாரு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. அங்கே உள்ளே போயிட்டு என்ன செய்றாரு, மீனாட்சி அம்மன் இருக்கான்னு பார்த்தா கந்தர் நிற்காரு. உடனே இது என்ன சகலகலாவல்லி, நீ எங்கே போன, கந்தர் நிற்காரே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பி வருவேன் மூணு மணிக்கு, இந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதுரையை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. ஸோ இதான் ஷார்ட்கட்டு. அடுத்து பாருங்கள், கம்பராமாயணம் கம்பர் எழுதினார். ஸோ கம்பராமாயணத்தை பற்றி தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஸோ கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் யார் சொல்லியிருக்கா, பாரதியார் சொல்லியிருக்காரு. ரைட்டா? ஸோ ரொம்ப முக்கியமானது. பாலகாண்டம், ஆற்றுப்படலம். ஸோ பாலகாண்டத்தில் ரெண்டு பாட்டு இருக்குது, ஆற்றுப்படலம், நாட்டுப்படலம். இந்த ஆற்றுப்படத்தில் சராயு நதி அப்படின்னு ஒரு ஆறை சொல்லியிருப்பாங்க.
இந்த சராயு நதி எங்கே ஓடுது? உத்தரப்பிரதேசத்தில் ஓடுது. ஸோ பாருங்கள், தோறும் தோறும் தோறும்னு வரும். தாதுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் போதவில் பொய்கை தோறும் புதுமணற்க தடங்கதோறும் மாதவி பேலி புகுந்தோறும் மேதிய உடம்பு தோறும் முயிரென உலாவுதன்றே. உடம்புல எப்படி ரத்தம் போதோ அந்த மாதிரி உயிர் போதோ அந்த மாதிரி இருக்கான் இந்த ஆறு. சரி, அடுத்து பாலகாண்டத்தில் பாருங்கள், இந்த பாட்டு நாட்டு படலம்ங்கிறது என்னென்னா அப்படியே இந்த படத்தை ஞாபகம் வச்சுன்னா போதும். ஸோ தாமரை வந்து எப்படி இருக்குது? விளக்கு போல் இருக்குது. அங்கே உள்ள ஆம்பல் மலர்கள் வந்து என்னது? விளக்கு கண்கள் போல் இருக்குது. மயில் ஆடுது, மேகம் சூழுது, ரைட்டா? ஸோ இதைத்தான் என்னது இந்த பாட்டை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாலகாண்டம், நாட்டுப்படலம். நாட்டுப்படத்தில் பாருங்கள், ஸோ வன்மை இல்லையேல் வறுமை இல்லையேல். இந்த இதில் பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்கணும். இதுலேருந்து இந்த வட்டம் குரூப் டூ கொஸ்டின் ஒன்று கேட்டேன்னா அது அடுத்த கடைசி பாட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் பாருங்கள், வன்மைனா என்னப்பா? கொடைன்னு அர்த்தம். ஸோ கொடை, இந்த வறுமை இல்லை, அதனால் இங்கே கொடை இல்லை. ஸோ திண்மை இல்லை. திண்மைனா என்னதுப்பா? திண்மம். திண்மம்னா என்னது? வீரம்னு அர்த்தம். என்னுடைய வீரத்தை காமிக்கிறதுக்கு யாருமே இல்லை. காரணம் என்னென்னா அங்கே பகை எதுவுமே இல்லை. சிறுநர்னா பகைவர்னு அர்த்தம். உண்மை இல்லையேல், ஸோ பொய் உரைக்கவங்க எவனும் இல்லாதனால உண்மை தனியாக தெரியலை அப்படிங்காங்க. பல்கேள்வி மேவலால். ஸோ வெண்மைனா என்னது? ஏன்டா இப்படி வெள்ளந்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்களா? வெள்ளந்தினா என்னது? அறிவு இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். ஸோ வெண்மைனா அறிவின்மை. பல கேள்விகள் இங்கே நிலவுவதனால அறிவு இல்லாமல் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அயோத்தி காண்டத்தில் கங்கை படலம். கங்கை படலம்னா என்னப்பா? ஸோ காங்கலை, இவர் மேலே பட்ட நிறம் காங்கலை அப்படின்னு நான் வச்சுக்கணும். அதை எப்படி சொல்கிறாராம்? ஐயோ அப்படின்னு சொல்கிறாராம். ஸோ பாருங்கள், வெய்யோன் ஒளி தன் மேனியில் பட்ட ம மையோ மரகதமோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசி என்னது? ஐயோன்னு இருப்பார். அடுத்து அயோத்தி காண்டத்தில் கங்கை கான் படலம். இந்த கங்கை கான் படத்தில் யாரை பார்ப்பாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம குகன், ரைட்டா? ஸோ வேட்டுவத் தலைவரான குகனை பார்ப்பார். இந்த குகன் வந்து இந்த ஆறு நந்திரை கடந்து இவர் போவாரோ, ஸோ என்னை வந்து அண்ணன் சொல்லிட்டாரே தம்பின்னு, ஆனால் நான் இவர் விட்டுட்டு போகிறேனே அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணுவார். ஸோ இந்த பாட்டு சாரி யுத்தகாண்டம் கும்பகர்ண வதைப்படலம். பாருங்கள், உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசை. இது அப்படியே இந்த இடம் குரூப் டூ ஏழு குரூப் டூவில் கேட்டிருந்தாங்க ப்ரிலிம்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ உறங்குகின்ற கும்பகர்ணனை எப்படி எழுப்புதாங்க அப்படிங்கிறது இந்த பாட்டு, ரைட்டா? ஸோ கம்பராமாயணத்தை பற்றி கம்பர் வடமொழியில் வான்மீகி எழுதிய ராமாயணத்தை தழுவி எழுதினார். அதனுடைய தமிழ் பெயர் ராமாவதாரம். ராமாயணத்துக்கு ஆறு காண்டங்களுடையது. ஸோ பாலகாண்டம், அயோத்திய காண்டம், அரண்ய காண்டம், சுந்தர காண்டம், கிஷ்கிந்தா காண்டம் சாரி கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்ட்டு ஆறு கா காண்டங்கள் இருக்குது. கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பன் விட்டு கட்டுத்தெரியும் கவிவாடம் அப்படிங்கிற முதுமொழிக்கு ஒருவர். சோழ நாட்டு திருவழுந்தூர். ஸோ கம்பு சோளம் அப்படின்னு வச்சுக்கணும். சோளம் கம்பு, அப்போ சோழ நாட்டை சேர்ந்தவர். ஸோ திருவழுந்தூர் உளுந்து, உளுந்தையும் நான் வச்சுக்கணும். அப்போ திருவழுந்தூரை சேர்ந்தவர். திருவெண்ணெய் நல்லூர், அதுலேருந்து நெய் எடுக்கலாம். அப்போ திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல் வந்து ஆதரிச்சார். ஸோ ஸ்கூலில் நம்ம படித்து நம்ம பன்னெண்டா படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டா படிக்கும்போது சடை வச்சுட்டு அலைஞ்சா என்ன செய்வார் வாத்தியார்? கம்பை வச்சு அடிப்பார். இதுதான் ஷார்ட்கட் இவருக்கு, கம்பருக்கு. ஸோ பன்னெண்டாம் வகுப்பு, அப்போ பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்.
எண்ணெய் வச்சு டெய்லி ஸ்கூலுக்கு வரணும். அதனால் திருவெண்ணெய்நல்லூரை சேர்ந்தவர். ஸோ கம்பரை அடிப்பாருன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அவ்வளோதான். விருத்தம் எனும் உண்மை. ஆனால் வாத்தியார் அடிச்சிட்டாருன்னு நினைச்சுவார், வருத்தப்படுவார் ஒன்பது நாளைக்கு. அப்போ விருத்தம் எனும் முன்பாருக்கு உயிர் கம்பன். ஸோ சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏறெழுபது சிலை எழுபது. ரைட்டா? ஸோ எழுபது எழுபது அடியாக அடிச்சிருக்க தான் வாத்தியாரோட வழக்கம் அப்படின்னு வச்சுக்கணும். அவ்வளோதான். அப்போ எழுபது எழுபது வழக்கம் அந்தாதி, அவ்வளோதான். ஸோ பாய்ச்சல் நா சா கந்தசாமி. கந்தசாமினால இது செம்ம ஷார்ட்கட் இருக்குது. ஸோ நம்மளுடைய வடிவேலு தான், வடிவேல் சார் தான் இந்த காமெடி இந்த கண்டென்ட்டுக்கு கிரியேட்டர். ஸோ இங்கே பாருங்கள், பாய்ச்சல் இப்படி ஒரு டேம் இருக்குது. அந்த டேமில் ஒரு நாலு கணவாய் இருக்குது. தக்கையின் மீது நான்கு கண்கள் அப்படிங்கிற தலைப்பிலேருந்து என்னது சிறுகதை தொகுப்புலேருந்து இந்த பாய்ச்சல் அப்படிங்கிற கதையை எடுத்திருக்காங்க. கந்தசாமியினோட ஊர் பேர் என்னது? மயிலாடுதுறை நாகப்பட்டினம். ஒரு கந்தன்னா முருகன், முருகன் பக்கத்தில் என்னன்னு இது? ஸோ பக்கத்தில் மயில் நிற்கும், அதுக்கு பக்கத்தில் முருகன் இருக்கும். அப்போது மயிலும் நாகமும் நிற்கி, அதான் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ சாயாவனம் அப்படிங்கிற புதினத்தால் எழுத்துலகில் புகழ் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் தான். ரைட்டா? ஸோ சாயாவனம் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ இதில் கந்தசாமி படத்தில் பார்த்தீங்கன்னா யாரை நம்ம வடிவேலை விசாரிப்பாங்க. அதான் உங்களுக்கு விசாரணை கமிஷன் அப்படிங்கிற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. சாகிற வரைக்கும் உன்னை விட மாட்டேன்டா, மயில் வேஷம் போட்டு நீ தானே வந்த அப்படின்னு கேட்பாங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ உன்னை சுற்றுவண்டா பதில சொல்லு அப்படின்னா சுடுமண் சிலைகள் அப்படிங்கிற குறும்படத்துக்காக அனைத்துலக விருதை வாங்கியிருக்காரு. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட, நான் ஒரு நூறோ நூற்றம்பதோ கிடைக்கும் தான் அந்த வேஷம் போட்டேன், ஆனால் எனக்கு இந்தளவு வேட்டு கிடைக்கும்னு நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதினங்கள் எழுதியிருக்காரு. பதினொன்றுக்கும் மேற்பட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார். ரைட்டா? ஸோ பாருங்கள், சிறுகதைனா நூற்றி ஐம்பது. ஸோ நூற்றம்பது ரூபா கிடைக்கும்னு வேஷம் போட்டேன், எனக்கு ஒரு பதினோரு ரூபாயிரம் கொடுங்க, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு சூரிய வம்சம் படத்தோட சரத்குமார் எங்கே போயிட்டார்? தொலைந்து போயிட்டார். ஸோ அதான் ஷார்ட்கட். தொலைந்து போனவர்கள் சூரிய வம்சம், சாந்தகுமாரிங்கிற சரத்குமார்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இவர் எழுதின நூல்கள் சில. ஸோ முன்தோன்றிய மூத்த குடி, இந்த கதைலாம் படிக்க வேண்டாம், ஒன்றுமே படிக்க வேண்டாம். ஸோ ஓங்கு இரும்பு. ஸோ பாருங்கள், கண்ணகி வந்து என்ன செய்கிறாங்க, தன் கையில் உள்ள இரும்பை ஓங்கி எறிதாங்க. கரெக்டாக? அதான் சிலப்பதிகாரம். ஸோ ஓங்கு இரும்பு அப்படின்னாலே என்னது? சிலப்பதிகாரத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொண்டி பழங்கால துறைமுகம், முசிறி துறைமுகம், தொண்டி துறைமுகம்லாம் இருக்கு இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அகப்பொருள் இலக்கணம், இலக்கணம் நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து பின்னாடி பாங்க, ஒரு நிமிஷம். ஸோ பின்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வேறு என்ன முக்கியமானது இருக்குது? தனிச்சொல் சுடர். ஸோ இங்கே வாங்க, இதில் நம்ம பார்த்துடலாம். ஸோ தொடர்களை அறிவோம் இருக்கு இல்லையா? தனிச்சொல் தொடர்னா என்னப்பா?
அதாவது ஒரு எழுவாயோ அல்லது பல எழுவாயோ ஒரே ஒரு பயனிலையம் கொண்டு முடிஞ்சதுன்னா அது தனிச்சொல் தொடர்பாங்க. ஷார்ட்கட் என்னென்னா தனிப்பயன் அப்படின்னு நான் வச்சுக்கணும். தனிப்பயன்னா பயனிலை ஒன்று மட்டும்தான் இருக்கணும். அதை இது தொடர்ச்சொடர்னா ஒரு எழுவாய் பல பயனிலையை கொண்டு முடிஞ்சால் அது தொடர்ச்சொடர். கலவை தொடர்னா என்னது? ஒரு முழுமை பெற்ற தொடரையும் ஒரு முழுமை பெறாத ஒரு துணை தொடரையும் பெற்றிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மழை பெய்து கொண்டிருந்தாலும் பகலவன் பள்ளிக்கு வந்தான். பகலவன் பள்ளிக்கு வந்தான்ங்கிறது முழுமை பெற்றுருச்சு. மழை கொட்டி கொண்டிருந்தாலும் அப்படிங்கிறது முழுமை பெறலை. அதனால் இது கலவை தொடர் அப்படின்னு நம்ம சொல்லுதோம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் தேவையில்லாத இது. ஸோ இது கூட பார்த்துருப்பீங்க. பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தாண்டறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன். ஸோ ஒரு பாட்டு கூட நம்ம சினிமா பாட்டு வந்திருக்கு, அந்த பாட்டு தான் இது. ஸோ நெக்ஸ்ட்டு வாங்க, வந்துகிட்டே இருப்போம் கீழே. ஸோ வந்தாச்சு. ஏஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல் முருகன். நம்ம முருகன் தான் அழகு. முருகன் அழகெல்லாம் முருகனே பாட்டு பாட்டுருக்கீங்களா? அதான் ஏஸ்தட்டிக்ஸ். ஆர்டிஃபேக்ட்ஸ்னால் ஆர்ட்னா என்னது? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ். இதை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா போதும். ஆர்ட்ஸ்னா என்னது? கலை மற்றும் அறிவியல் கல்லூரிங்கிறோமா. அப்போ ஆர்ட் அப்படின்னா கலை வந்துருச்சு. அப்போ கலை படைப்புகள் அப்படின்னு நான் வச்சுக்கணும். டெர்மினாலஜினா என்னதுப்பா? கலை சொற்கள், வேறு ஒன்றுமே இல்லை. மைத்னா தொன்மம்னு அர்த்தம், ரைட்டா? ஸோ அடுத்து பாருங்கள், தேன்மலை சுரதா தெரியும். திருக்குறள் நீதி விளக்கம். நீ தீ வந்துருச்சா, அந்த தீயில் உள்ள திருநாவுக்கரசை எடுத்துக்கோங்க. நாட்டார் கலைகள்னாலே பெருமாள், ரைட்டா? ஸோ நான் தமிழ் நாட்டார் அப்படின்னு சொன்னாலே ஒரு பெருமை தான்ப்பா. அப்போ நாட்டார் கலைகள்னாலே நமக்கு தான், அதனால தான் நமக்கு பெருமையே அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ இதோட முடிஞ்சது. திருக்குறள் இருக்குது. திருக்குறளை நம்ம அந்த இலக்கண வீடியோவோட பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.